இன்றைக்கு ஒரு நல்ல பூதத்தின் கதை. பூதத்தின் கதையா அப்படின்னு கேட்காதீங்க. சமயோஜிதமாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்றதுக்கான கதை. ஜிட்டு அப்படின்னு ஒரு பையன், அவனுக்கு உடம்பு சரியில்லை. டாக்டரை பார்க்க போய்கிட்டு இருந்தாங்க அவன் அம்மாவோட. மாட்டு வண்டியில காட்டு வழியா போக வேண்டி இருந்தது. அதனால அவ அம்மாவுக்கு கவலையும் இருந்தது. காட்டுக்குள்ள போக போக இருட்டு அதிகமாயிடுச்சு. காட்டுக்கு நடுவுல போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வண்டி நின்னு போச்சு. பயந்தபடியே திரும்பி பார்த்தாங்க அம்மா. மூன்று திருடர்கள் வண்டியை இழுத்து பிடிச்சுக்கிட்டாங்க. அம்மா கை கூப்பி கேட்டா, ஐயா நான் என் பிள்ளைக்கு வைத்தியம் பாக்குறதுக்காக போய்கிட்டு இருக்கேன், தயவு செய்து என்னை விட்டுடுங்கன்னு. அப்போ அவங்க மிரட்டினாங்க அவளை. ஏய் அதெல்லாம் முடியாது, உன் நகை பணம் எல்லாம் தந்தா தான் விடுவோம், இல்ல ரெண்டு பேரையும் கொன்னுடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம தன்னுடைய வளையல், சங்கிலி, பணம் எல்லாத்தையும் அம்மா கொடுத்துட்டா. திருடர்கள் ஓடி போய் மறைஞ்சிட்டாங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு. வண்டி மறுபடியும் புறப்பட்டது. அம்மா வண்டியை ஓட்டிட்டு பக்கத்து கிராமத்துல போய் மருத்துவர்கிட்ட ஜிட்டுவுக்கு வைத்தியமும் பார்த்தா. பணம் நகை எல்லாம் கொள்ள போயிடுச்சு ஐயா, உங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, அதனால அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு கொடுக்கறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்டா. மருத்துவரும் பரவாயில்லம்மா, இன்னொரு தடவை பார்க்கும்போது வாங்கிட்டா போகுது, நீங்க நல்லபடியா குழந்தையோட ஊர் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டார். மறுபடியும் வண்டி நடு காட்டு பக்கமா போய்கிட்டு இருக்கு. மாடு மிரண்டுடுச்சு. இந்த தடவையும் யாரோ வண்டியை பிடிச்சு இழுக்கிறாங்க. இந்த தடவை அம்மாவுக்கு தைரியம், ஏன்னா அவகிட்டதான் பணம் எதுவுமே இல்லையே. ஏய் திருடங்களா, மரியாதையா வண்டிய போக விடுங்க அப்படின்னு அவ சத்தம் போட்டா. ஹாஹான்னு இடி குரல்ல ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஒரு பெரிய பூதம் நின்னுகிட்டு இருக்கு. சர்வ நாடியும் ஒடுங்கி போயிடுச்சு அம்மாவுக்கு. நான் ஒன்னும் திருடன் இல்ல என்று பூதம் கர்ஜனை பண்ணுது. சட்டென்று ஒரு யோசனை ஜிட்டுவுக்கு. நான் நம்ப மாட்டேன், நீ தான் மூணு திருடர்களை போல மாறு வேஷம் போட்டு வந்து அப்போ கொள்ளையடிச்ச அப்படின்னு கத்தினான். ச்சே, அது வேற யாரோ அப்படின்னு பூதமும் கத்துச்சு. நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் ஜிட்டு சொல்லிட்டு தன் தலையில இரு கைகளையும் பதித்து கொண்டு கத்துகிறது பூதம். நான் இல்லப்பா, நான் இல்ல அந்த திருடங்க அப்படின்னு. அப்படின்னா உனக்கு அரை மணி நேரம் அவகாசம் தரேன், அதுக்குள்ள அவங்கள பிடிச்சு கொண்டு வா, அப்புறம் உன்னை நம்புறேன் அப்படின்னு கத்துனா ஜிட்டு. உடனே திரும்பி போயிடுச்சு பூதம். அம்மா கிட்ட ஜாட காட்டினா சட்டுன்னு வண்டிய உசுப்பி உடனே ஊர் வந்து சேரலான்னு வேகமா வண்டிய ஓட்டுறாங்க அம்மா. வேக வேகமா வண்டி ஓடுச்சு. ஊர் நெருங்கிடுச்சு, ஊர் எல்லை. அங்க வந்தபோது தொம்முன்னு வந்து மறுபடியும் அவங்க முன்னாட குதிச்சது பூதம். அதோட கைகள்ல கொள்ளையடிச்ச பொருள்களோட மூன்று திருடர்களும் இருந்தாங்க.
தொம்மு தொம்மு தொம்முன்னு மூணு பேரையும் பூமியில வீசி அடிச்சுதான் பூதம். சத்தம் கேட்டு ஊர் ஜனங்க எல்லாரும் கூடிட்டாங்க. ஐயோ அம்மானு விழுந்தடிச்சு ஓட பாக்குறாங்க திருடங்க. ஆனா முடியல. ஊர் ஜனங்க எல்லாரும் வளைச்சு அவங்கள பிடிச்சிட்டாங்க. அப்போ ஜிட்டு சொல்றான், ஆஹா நீ திருடன் இல்ல, ரொம்ப நல்ல பூதம், தங்கமான பூதம் அப்படின்னு. ஊர் மக்களும் நல்ல பூதம், தங்கமான பூதம் அப்படின்னு கோஷம் போடுறாங்க. எல்லாரும் தன்னை பாராட்டினதுனால சந்தோஷப்பட்ட பூதம் யாரையும் துன்பப்படுத்தாம தானே மறுபடியும் காட்டுக்குள்ள போயிடுச்சான். ஜிட்டுவை எல்லாரும் பாராட்டினாங்க அவனுடைய சமயோசிதமான புத்திக்காக. இந்த கதை சிறுவர்களுக்கானது மட்டுமல்ல. சிந்தித்து பாருங்கள், நமக்கும் பல விடைகள் அதற்குள் கிடைக்கக்கூடும். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.